Hi doston, welcome back to massspokenhindi YouTube channel. ரொம்ப லாங் பிரேக் அப்புறம் நம்ம இந்த வீடியோ பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே நம்மளுக்கு தேவையான ஒரு வேர்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வேலை செய்கிற இடத்துல யூஸ் பண்ணுற வார்த்தைகள் தான் ஹிந்தியில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வணக்கம் ஐயா இல்லை வணக்கம் சார் எதுனாலும் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா நமஸ்தே ஷேட்ஜி. இப்போ யூஸ்வலாகவே எல்லாருமே குட் மார்னிங், ஹாய் சார் அப்படி தான் சொல்கிறோம். பட் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ வணக்கம் அப்படின்றத ஹிந்தியில் என்ன சொல்லுவோம்? நமஸ்தே. சேட்ஜி அப்படின்றத நம்ம ஒரு ரெஸ்பெக்டாக சொல்கிற ஒரு ஓனரை நம்ம வந்து ஒரு ரெஸ்பெக்டாக சொல்கிறது தான் அந்த சேட்ஜி. ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன் அப்படின்றத ஹிந்தியில் மே ஆ கயா ஹூ அப்படின்னு சொல்லலாம். மே ஆ கயா ஹூ. இது வந்து ஆண்பால் பெண்பால் அப்படின்றப்போ மே ஆ கை ஹூ அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ நான் வந்து விட்டேன் ஹிந்தியில் மே ஆ கயா ஹூ. இன்றைக்கி என்ன வேலை, இன்றைக்கி என்ன வேலை அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா ஆஜ் கியா காம் ஹே, ஆஜ் கியா காம் ஹே. ஆஜ் அப்படின்றது இன்று. ஓகே, காம் அப்படின்னா வேலை, கியா அப்படின்னா என்ன. ஸோ இன்றைக்கி என்ன வேலை அப்படின்றத ஹிந்தியில் ஆஜ் கியா காம் ஹே அப்படின்னு கேட்கலாம். இன்றைக்கி என்ன வேலை செய்யணும், இது வந்து இன்னொரு மாடுலேஷன். அது வந்து இன்றைக்கி என்ன வேலை அப்படின்னு கேட்டோம். ஸோ இன்னொரு விதமாக கேட்குறது அப்படின்னா இன்றைக்கி என்ன வேலை செய்யணும் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா ஆஜ் கியா காம் கர்னா ஹே, ஆஜ் கியா காம் கர்னா ஹே. ஓகே, ஆஜ் அப்படின்னா இன்னைக்கு, கியா அப்படின்னா என்ன, வேலை அப்படின்றத ஹிந்தியில் காம் அப்படின்னு சொல்லணும். ஸோ நம்ம செயல் அப்படின்றத கர்னா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி என்ன வேலை செய்யணும் அப்படின்றத ஆஜ் கியா காம் கர்னா ஹே. நெக்ஸ்ட்டு வேலையை ஆரம்பிக்கட்டுமா, வேலையை ஸ்டார்ட் பண்ணட்டுமா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா காம் ஷுரு கரும், காம் ஷுரு கரும். இந்த ஷுரு கரும் அப்படின்றதாங்க ஆரம்பிக்கட்டுமா அப்படின்றது. ஓகே, ஸோ வேலையை ஆரம்பிக்கட்டுமா, காம் ஷுரு கரும், காம் ஷுரு கரும். வேலையை எங்கே ஆரம்பிக்கட்டும், இது வேறு மாடுலேஷன். வேலையை ஆரம்பிக்கட்டுமான்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இது வந்து வேலையை எங்கே ஆரம்பிக்கட்டும் அப்படின்றத எப்படி கேட்கலாம்? காம் கஹா ஷுரு கரும், காம் கஹா ஷுரு கரும். ப்ரீவியஸில் நம்ம என்ன பார்த்தோம்? வேலையை ஆரம்பிக்கட்டுமா பார்த்தோம் இல்லையா? ஸோ காம் ஷுரு கரும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதில் என்ன ஆட் ஆயிருக்கு? எங்கே. ஓகே, ஸோ வேலையை எங்கே ஆரம்பிக்கட்டும். ஸோ அந்த எங்கே அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? கஹா. ஸோ வேலையை எங்கே ஆரம்பிக்கட்டும் அப்படின்றத கேட்குறத காம் கஹா ஷுரு கரும், காம் கஹா ஷுரு கரும். இதை எங்கே வைக்கட்டும், இதை எங்கே வைக்கணும், இதை எங்கே வைக்க வேண்டும். ஸோ ஹிந்தியில் யஹ கஹா ரக்னா ஹ, யஹ கஹா ரக்னா ஹ. யஹ அப்படின்னா இது, கஹா அப்படின்னா எங்கே, ரக்னா அப்படின்றத வைக்கிறது. ஸோ எங்கே வைக்க வேண்டும் அப்படின்றத கஹா ரக்னா ஹ அப்படின்னு கேட்கலாம். ஸோ இதை எங்கே வைக்கணும் அப்படின்றப்போ யஹ கஹா ரக்னா ஹ அப்படின்னு கேட்கலாம். அதை எங்கே வைக்கணும் அப்படின்றப்போ அது அப்படின்றதுக்கு ஹிந்தியில் வஹ. ஓகே, வஹ கஹா ரக்னா அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட்டு துடைப்பம் எங்கே இருக்கிறது, துடைப்பம் எங்கே இருக்கிறது? ஜாடு கஹா ஹ, ஜாடு கஹா ஹ. ஜாடு அப்படின்றதாங்க துடைப்பம், கஹா ஹ அப்படின்னா எங்கே இருக்குன்னு அர்த்தம். ஸோ துடைப்பம் எங்கே இருக்கிறது? ஜாடு கஹா ஹ.
இந்த வேலை முடிந்து விட்டது, இந்த வேலை முடிஞ்சிடுச்சு அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா யஹ காம் ஹோ கயா. யஹ காம் அப்படின்னா இந்த வேலை, காம் அப்படின்னா வேலை. ஸோ இந்த வேலை முடிந்து விட்டது அப்படின்றப்போ யஹ காம் ஹோ கயா அப்படின்னு சொல்லலாம். பொருட்கள் தீர்ந்து விட்டது, பொருட்கள் தீர்ந்து விட்டது சாமான் கத்தம் ஹோ கயா ஹை. சாமான் கத்தம் ஹோ கயா ஹை. சாமான் அப்படின்றது பொருட்கள், தீர்ந்து விட்டது கத்தம் ஹோ கயா ஹை. ஸோ பொருட்கள் தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்கிறப்போ சாமான் கத்தம் ஹோ கயா ஹை. சாமான் கத்தம் ஹோ கயா ஹை. இன்னும் கொஞ்சம் சிமெண்ட் தேவை, இன்னும் கொஞ்சம் சிமெண்ட் தேவைப்படுது அப்படின்றத ஹிந்தியில் தோடா சிமெண்ட் और சாயே. தோடா சிமெண்ட் और சாயே. தோடா அப்படின்றது இன்னும் கொஞ்சம், ஓகே, கொஞ்சம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே ஹிந்தியில் தோடா அப்படின்னு சொல்லுவோம். சாயே அப்படின்னா தேவைப்படுது அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ இன்னும் கொஞ்சம் சிமெண்ட் தேவை, அதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா தோடா சிமெண்ட் और சாயே. தோடா சிமெண்ட் और சாயே. தோடா சிமெண்ட் और சாயே. இது மிக கனமாக இருக்கிறது, இது மிக கனமாக இருக்கிறது. அதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னா யஹ பஹுத் பாரி ஹை. யஹ பஹுத் பாரி ஹை. யஹ அப்படின்றது இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பஹுத் அப்படின்னா மிக, கனமாக அப்படின்றதாங்க ஹிந்தியில் பாரி அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இது மிக கனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறப்போ யஹ பஹுத் பாரி ஹை அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது மிக கனமாக இருக்கிறது ஹிந்தியில் யஹ பஹுத் பாரி ஹை. கொஞ்சம் உதவி தேவை, கொஞ்சம் ஹெல்ப் வேணும் அப்படின்றத ஹிந்தியில் தோடா மதத் சாயே. தோடா மதத் சாயே. தோடா அப்படின்றது கொஞ்சம், உதவி அப்படின்றது மதத், தேவை அப்படின்றது சாயே இல்லையா? ஸோ கொஞ்சம் உதவி தேவை, தோடா மதத் சாயே. வேறு ஏதாவது வேலை இருக்குதா, வேறு ஏதாவது வேலை இருக்கிறதா, இதை ஹிந்தியில் और குச் காம் ஹை, और குச் காம் ஹை. வேறு ஏதாவது और குச், வேலை அப்படின்றது காம், வேலை இருக்கிறதா காம் ஹே அப்படின்னு கேட்கலாம். வேறு ஏதாவது வேலை இருக்கிறதா और குச் காம் ஹே அப்படின்னு கேட்கலாம். இன்னொரு விதமாகவும் கேட்கலாம், और குச் காம் ஹே கியா அப்படின்னு கூட கேட்கலாம். லஞ்ச் பிரேக் எப்போ, லஞ்ச் பிரேக் எப்போ ஹிந்தியில் லஞ்ச் பிரேக் கப் ஹோகா அப்படின்னு கேட்கலாம். லஞ்ச் பிரேக் கப் ஹோகா, கப் அப்படின்றதாங்க எப்போ. ஓகே, ஸோ லஞ்ச் பிரேக் எப்போ, லஞ்ச் பிரேக் கப் ஹோகா அப்படின்னு கேட்கலாம். சாப்பிட போகட்டுமா, சாப்பிட போகட்டுமா ஹிந்தியில் கானா கானே ஜாவும், கானா கானே ஜாவும் அப்படின்னு கேட்கலாம். கானா அப்படின்றதுங்க சாப்பாடு. ஓகே, கானே அப்படின்றது சாப்பிட்றது. ஸோ சாப்பிட போகட்டுமா, ஜாவும் அப்படின்றதாங்க போகட்டுமா. சாப்பிட போகட்டுமா ஹிந்தியில் எப்படி கேட்கலாம்? கானா கானே ஜாவும், கானா கானே ஜாவும். பேச்சு வழக்கில் கானா கானே ஜாவும் அப்படின்னு கேட்கலாம். நான் சாப்பிட போகிறேன், நான் சாப்பிட போகிறேன் அப்படின்றத ஹிந்தியில் மே கானா கானே ஜா ரஹா ஹூம், மே கானா கானே ஜா ரஹா ஹூம். இதுவே பெண் பாலாக இருந்தால் ஜா ரஹி ஹூம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் சாப்பிட போகிறேன் அப்படின்றத மே கானா கானே ஜா ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லலாம். தாகமாக இருக்குது, ரொம்ப தாகமாக இருக்கிறது அப்படி ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா பியாஸ் லகி ஹே, பியாஸ் லகி ஹே. பியாஸ் அப்படின்றதாங்க தாகம். ஓகே, ஸோ தாகமாக இருக்கிறது அப்படின்றப்போ பியாஸ் லகி ஹே அப்படின்னு சொல்லலாம். பியாஸ் லகி ஹே.
இங்கே குடித்தண்ணீர் எங்கே இருக்கிறது? இங்கே குடித்தண்ணீர் எங்கே இருக்கிறது? இங்கே குடிக்கிற தண்ணி எங்கே இருக்குது அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா யஹான் பீனே கா பானி கஹான் ஹை. யஹான் பீனே கா பானி கஹான் ஹை. யஹான் அப்படின்றது இங்கே, குடி தண்ணீர் அப்படின்றதாங்க ஹிந்தியில் பீனே கா பானி அப்படின்னு சொல்லுவாங்க. பீனே கா பானி கஹான் ஹை எங்கே இருக்குது. ஓகே, ஸோ இங்கே குடி தண்ணீர் எங்கே இருக்கிறது ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா யஹான் பீனே கா பானி கஹான் ஹை. யஹான் பீனே கா பானி கஹான் ஹை. 10 நிமிடம் ஓய்வு எடுக்கட்டுமா, ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுக்கட்டுமா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலான்னா 10 மினிட் ஆராம் கர்லும். 10 மினிட் ஆராம் கர்லும். ஆராம் அப்படின்றதாங்க ஓய்வு. ஓகே, 10 மினிட் அப்படின்னா 10 நிமிஷம். 10 மினிட் ஆராம் கர்லும். இன்றைய வேலை முழுமையாக முடிந்து விட்டது. இன்னைக்குள்ள வேலை ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஆஜ் கா காம் பூரா ஹோ கயா ஹை. ஆஜ் கா காம் பூரா ஹோ கயா. ஆஜ் கா காம் பூரா அப்படின்றதாங்க முழுமையாக. ஸோ இன்றைய வேலை முழுமையாக முடிந்தது அப்படின்றத ஹிந்தியில் ஆஜ் கா காம் பூரா ஹோ கயா. இன்றைய வேலை முடிந்தது. இது வந்து ஷார்ட்டாக இன்னொரு மாடுலேஷன் நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வேலை ஃபுல்லாக முடிஞ்சிட்டுன்னு பார்த்தோம் இல்லையா? இதில் வந்து இன்றைக்குள்ள வேலை, இன்றைக்கி வேலை முடிஞ்சிட்டு அப்படின்றத ஷார்ட்டாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஆஜ் கா காம் ஹோ கயா. ஆஜ் கா காம் ஹோ கயா. ஆஜ் கா காம்னா இன்றைக்குள்ள வேலை. இப்பொழுது நான் வீட்டுக்கு போகட்டுமா? இப்பொழுது நான் வீட்டுக்கு போகட்டுமா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா அப் மே கர் ஜாவும். அப் அப்படின்றது இப்பொழுது, வீட்டுக்கு போகட்டுமா, கர் ஜாவும் அப்படின்னு சொல்லலாம். கர் அப்படின்னா வீடு. ஸோ இப்பொழுது நான் வீட்டுக்கு போகட்டுமா அப்படின்னு கேட்குறப்போ ஹிந்தியில் அப் மே கர் ஜாவும். அப் மே கர் ஜாவும். இப்போ ஷார்ட்டாக வீட்டுக்கு போட்டுமா அப்படின்னு கேட்கணும் அப்படின்னா கர் ஜாவும் கியா அப்படின்னு கூட கேட்கலாம். இப்போ நான் வீட்டுக்கு போட்டுமா அப்படின்றப்போ அப் மே கர் ஜாவும் அப்படின்னு கூட கேட்கலாம். நாளை எத்தனை மணிக்கு வர வேண்டும்? நாளை எத்தனை மணிக்கு வர வேண்டும்? நாளைக்கு எத்தனை மணிக்கு வரணும் அப்படின்றத எப்படி ஹிந்தியில் கேட்கலான்னு பார்க்கலாமா? கல் கித்னே பஜே ஆனா ஹை. கல் கித்னே பஜே ஆனா ஹை. கல் அப்படின்னா நாளை, எத்தனை அப்படின்றப்போ கித்தனே. ஓகே, மணி அப்படின்றதாங்க ஹிந்தியில் பஜே அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நாளைக்கு எத்தனை மணிக்கு வரணும் அப்படின்றப்போ அப்படின்னு கேட்குறப்போ எப்படி கேட்கலாம் அப்படின்னா கல் கித்னே பஜே ஆனா ஹை. கல் கித்னே பஜே ஆனா ஹை. கித்னே பஜே அப்படின்றதாங்க எத்தனை மணி. இன்னைக்குள்ள பணத்தை கொடுங்க, இன்றைய பணத்தை கொடுத்து விடுங்கள், இன்னைக்குள்ள பணத்தை தாங்க அப்படின்றத எப்படி ஹிந்தியிலே கேட்கலாம் அப்படின்னா ஆஜ் கே பைசே தே தீஜியே. ஆஜ் கே பைசே தே தீஜியே. ஆஜ் கே பைசே அப்படின்னா இன்னைக்குள்ள பணம். ஓகே, ஆஜ் அப்படின்னா இன்று. ஸோ இன்னைக்குள்ள பணம் அப்படின்றப்போ ஆஜ் கே பைசே அப்படின்னு சொல்லலாம். தே தீஜியே அப்படின்னா கொடுத்துடுங்க, தே தீஜியே அப்படின்னா கொடுத்துடுங்க அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ இன்னைக்குள்ள பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறப்போ ஆஜ் கே பைசே தே தீஜியே அப்படின்னு சொல்லலாம். ஆஜ் கே பைசே தே தீஜியே.
நாளை விடுமுறை வேண்டும், நாளைக்கு எனக்கு லீவு வேணும் அப்படின்றத எப்படி ஹிந்தியில் கேட்கலாம் அப்படின்னா கல் சுட்டி சாயே. கல் சுட்டி சாயே. இந்த சுட்டி அப்படின்றதாங்க விடுமுறை, லீவ். ஓகே, ஸோ லீவ் அப்படின்றத ஹிந்தியில் சுட்டி அப்படின்னு சொல்லணும். ஸோ நாளை விடுமுறை வேண்டும், நாளைக்கு எனக்கு லீவ் வேணும் அப்படின்றப்போ கல் சுட்டி சாயே அப்படின்னு சொல்லலாம். கல் சுட்டி சாயே. எனக்கு கொஞ்சம் முன்பணமாக தேவை, எனக்கு கொஞ்சம் பணம் முன்பணமாக தேவை, அதாவது எனக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் வேணும் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா முஜே குச் பைசே அட்வான்ஸ் சாயே. முஜே குச் பைசே அட்வான்ஸ் சாயே. அட்வான்ஸ் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்பீங்க. அட்வான்ஸ் அப்படின்றத ஹிந்தியில் பேஷ்கி அப்படின்னு சொல்லுவாங்க. பேஷ்கி. இப்போ எல்லாருமே மோஸ்ட்லி அட்வான்ஸ் அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. பட் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அட்வான்ஸ் அப்படின்றத எப்படி ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா பேஷ்கி அப்படின்னு சொல்லலாம். ஸோ எனக்கு கொஞ்சம் பணம் அட்வான்ஸாக வேணும் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா முஜே குச் பைசே அட்வான்ஸ் சாயே. முஜே குச் பைசே அட்வான்ஸ் சாயே. என் உடல்நிலை சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா மேரி தபியத் டீக் நஹி ஹை. மேரி தபியத் டீக் நஹி ஹை. தபியத் அப்படின்றதாங்க உடல்நிலை. ஓகே, டீக் நஹி அப்படின்னா சரியில்லை அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்குறோன்னா shorts words of the day. இனிமேல் நம்ம வீடியோஸில் கடைசியில் நம்ம இதை பார்ப்போம், ஷார்ட்ஸ் வேர்ட்ஸ் ஆஃப் the டேன்னு. இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஷார்ட்ஸ் வேர்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா ஒரு சென்டென்ஸை நீங்கள் ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த ஷார்ட்ஸ் வேர்ட்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம மோஸ்ட்லி நம்ம பார்த்துருப்போம் இந்த வேர்ட்ஸ் எல்லாமே. ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இந்த பேசிக் நம்ம கற்றுக்கலாம். ஸோ இதை ஒரு வாட்டி நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோஸ் வரும்னு சொல்லிக்கிறேன். Thank you, bye.